திருப்புவனத்தில் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கின் விசாரணை அறிக்கை உயர்நீதிமன்ற அமர்வில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அஜித்குமார் மரணம் தொடர்பாக உயர்நீதிமன்ற அமர்வின் உத்தரவுப்படி நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணை நடத்தினார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அஜித்குமார் படுகொலை தொடர்பாக நான்கு நாட்கள் விசாரணை நடத்திய நீதிபதி தனது அறிக்கையை உயர்நீதிமன்ற அமர்வில் தாக்கல் செய்திருக்கிறார். தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் சந்திரன். சந்திரன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். அஜித்தின் மரண வழக்கை விசாரிப்பதற்கான அலுவல்களை சிபிஐ இயக்குநர் ஒரு வாரம் நியமிக்க மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. அனைத்து தரப்பிலும் விரிவாக விசாரணை மேற்கொண்டு இறுதி அறிக்கையை சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தில் ஆகஸ்ட் இருபது தாக்கல் செய்ய வேண்டும் என உயர்நீதி மதுரை கிளை கூறியுள்ளது. அதேபோல் அஜித்தின் குடும்பத்திற்கு வழங்க இடைக்கால இழப்பீடு வழங்குவது குறித்து அரசு தரப்பில் பதிலளிக்க இரண்டு வார கால அவகாசம் கோரியால் வழக்கை இரண்டு வாரங்களில் ஒத்திவைத்து உத்தரவிட்டது. மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் தற்காலிக அஜித்குமார் சட்டவிரோத கால் மரணம் தொடர்பாக மதுரையில் பல வழக்குகள் தாக்கலாயின. அஜித்குமார் குடும்பத்தினருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். இந்த சம்பவத்தை தொடர்புடைய காவல்துறை மற்றும் உயர் அதிகாரிகள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அஜித்குமார் குடும்பத்திடம் பேரம் பேசி அரசு மீது உரிய நடவடிக்கை எடுக்க என பல்வேறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மரியகிளார் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது கூடுதல் மாவட்ட நீதிபதி சுந்தர்லால் ஜான் சுரேஷ் மற்றும் அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டன. அரசு தரப்பில் காணொலி வாயிலாக வழக்கை பார்ப்பவர் விசாரணை பதிவு செய்து ஒளிபரப்பக்கூடாது என விதிகள் உள்ளன. அதனை மீறி சில விசாரணை சாட்சிகள் சமூக வலைதளங்களில் ஒளிபரப்பப்படுகிறது. அது தொடர்பாக உரிய நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை என தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து தனியே விசாரிப்பார் நீதிபதிகள் தெரிவித்தனர். அரசு தரப்பில் அஜித்தின் சகோதரருக்கு அரசு வேலையும் குடும்பத்துக்கு இலவச வீட்டுமனை பட்டம் வழங்கப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டது. மாவட்ட நீதிபதி விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்ட நீதிபதிகள் வழக்கு விசாரணையின் வெளிப்படைத்தன்மைக்காக மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் அதனை பதிவாளர் மூலம் பெற்றுக் கொள்ளலாம் என குறிப்பிட்டனர். மனுதாரர் தரப்பில் அருண், நவீன், பிரவீன் ஆகியோரும் அஜித்தோடு சேர்ந்து தாக்கப்பட்டுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.